அடே, நம்ம திட்டப்படி எப்படிடா போய்கிட்டு இருக்கு? ஒரு விஷயமும் வந்து தகவலும் சொல்ல மாட்டீங்க. தலைவரே, எல்லாம் நம்ம திட்டப்படி தான் நடக்குது தலைவரே. நம்ம ஒருத்தனை சேர்த்தோம்ல, அவன் வந்து திட்டப்படியே வந்துட்டு நல்லரசு வீட்டுக்கு போயிட்டான் தலைவரே. இனிமே நம்மளோட திட்டப்படி தான் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைச்சுதான் நான் சொல்லாம இருந்தேன். நல்ல கதையா போச்சு போ. நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. நான் இந்நாள் வரைக்கும் என்னடா ஒண்ணுமே நடக்கல, சொன்னதோட போச்சு போல, செயல்ல ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. பரவாயில்ல, அவனுக்கு அப்பப்ப காசு கொடுத்து பழக்கம் காட்டாத என்ன, ஒழுங்கா வேலையை முடிச்சா மட்டும் நான் சொல்லும் போது கொடுத்தா போதும். மற்றபடி அவன் கேட்கறான்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம். காரியம் ஃபுல்லா முடிச்ச பிறகுதான் நம்ம வந்துட்டு அவனுக்கு ஃபுல் இது வந்துட்டு கொடுக்கணும். நடுவுலயே கொடுத்தோம்னா பாதியிலே விட்டு போயிடும். அப்புறம் நம்ம ரெண்டு பேர் தான் வந்து பஞ்சாயத்துல கண்ணு மூக்கு வாய் தள்ளுற அளவுக்கு நிக்கிற மாதிரி ஆயிரும், பாத்துக்க. சரிங்க தலைவரே, நீங்க ஆ ஊன்னு சொன்னா மட்டும்தான் நான் எதுனாலும் செய்வேன். அது தாண்டி நான் எதுவும் செய்ய மாட்டேன் தலைவரே. போதுமா? நீங்க சொன்னா மட்டும் நான் அவனுக்கு பணத்தை கொடுக்குறேன். ஆமா, நல்லரசு பையன், அவனுக்கு எந்த சந்தேகமும் வரல. அவன் ரொம்ப வந்துட்டு கெட்டிக்கார பையன், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட போறான். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பஞ்சாயத்துல நிக்கிற மாதிரி ஆயிரும். அந்த பையனுக்கு எந்த வந்து சந்தேகமும் வரல தானே? சொல்லுடா, பார்த்துக்கிட்டே இருக்க. ஐயையோ, எனக்கு வாச்சதெல்லாம் வந்து பாரு, என்ன இது இது? டேய் நகை கடைக்காரா, பகல்லே கனவா? இங்க பாடுறா என்னைய. ஐயோ, அது ஒண்ணும் இல்லை தலைவரே, நான் வந்துட்டு ஒரு பிரம்மைக்கு போயிட்டேன், வேற ஒண்ணும் இல்லை. என்ன, நம்ம எல்லாரும் பஞ்சாயத்துல போய் கை கட்டி நிக்கிறதுக்கா? ஐயோ அப்படி இல்லை தலைவரே, நம்ம திட்டம் நிறைவேறிடுச்சுன்னா நல்லரசரோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தேன். வேற ஒண்ணும் இல்லை தலைவரே. நீங்க ஆமா என்ன கேட்டுக்கிட்டு இருந்தீங்க? அதெல்லாம் இருக்கட்டும்டா. அந்த நல்லரசு பையன் பேர் என்ன? சோம்பா சீரகமா ஏதோ ஒரு பேராச்சு, நல்ல பேரு, என்னதுடா அது? ஐயோ தலைவரே, சோம்பு சீரகம்லாம் இல்ல, சோமு. அந்த பையன் பேரு சோமு. ஆ அந்த சோம்பு தான். அந்த பையனுக்கு எந்த சந்தேகமும் வரலல்ல? எப்படி தலைவரே வர்றோம்? நம்ம அனுப்புன ஆள் அப்படி இல்லை, பார்க்கவே பரிதாபப்படுற நிலைமையில இருக்கான். அவனை பார்த்து எப்படி வந்து சந்தேகப்பட தோணும்? நீங்க வேற. டேய், பரிதாப நிலையில இருக்கும் போதாண்டா அந்த பையனுக்கு இன்னும் சந்தேகம் வரும். அது என்ன ஏதுன்னு அந்த ஆளுகிட்ட விசாரிச்சியா இல்லையா? அனுப்புனதோட சரி, அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு ஒன்றும் கேட்கறது இல்லை. எல்லாம் நானே வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இவனுங்களை வச்சுட்டு ஒரு திட்டத்தையும் தீட்டி முடிக்க முடியாது போல. எதுக்கும் கவலைப்படாதீங்க தலைவரே, முடிச்சிடலாம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தா சரி வருமா? இதுக்கெல்லாம் நீங்க இறங்கி வரலாமா? நாங்க பாத்துக்கிறோம், கரெக்டா முடிஞ்சிடும் தலைவரே. என்னத்த முடிச்சிங்களோ தெரியல, ஒன்னும் வந்து ஒன்னும் சொல்றது இல்லை. எல்லாம் நானே வந்து கேட்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு நானே வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிடலாம் போல. நானே வந்துட்டு நேரடியா இறங்குனா போயும் போயும் இந்த நல்லரசுக்கு போயிட்டு ஜமீன்தாரர் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பொறாமப்படுறாரு அப்படி இப்படின்னு ஊருக்குள்ள ஆயிரத்தி எட்டு பேசுவாங்க. அதனாலதான் நான் வந்துட்டு நேரடியா இறங்கல. உங்களை வச்சு நான் வந்துட்டு ஏதோ தள்ளிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டீங்க போல. என் பணம் தான் குறைஞ்ச பாடா இருக்கு. நான் நினைச்சது ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை.
தலைவருக்கு எப்ப பார்த்தாலும் பணத்து மேல ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும் போல. பணத்துக்கெல்லாம் கவலைப்படாதீங்க தலைவரே, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிரும். நீங்க நினைச்சபடியே வந்துட்டு அதுக்கான பலன் கிடைக்கும் பாருங்க. நல்லரச ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடலாம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதுக்கான முழு கட்ட முயற்சி நாங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு என்ன தகவல் தானே, இனிமே உடனுக்குடன் வந்துட்டு இருக்கோம், கவலைப்படாதீங்க. பாப்போம் பாப்போம். என் பையனை நல்லா படிச்சு ஆளாக்கணும். அதுக்கான காசை இப்பயே நான் வந்துட்டு சேகரிக்க ஆரம்பிச்சாதான் அவனை வெளிநாட்டுக்கு இல்லை வெளியூர்ல போய் படிக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக்க முடியும். சிறுக சிறுக இப்பயே சேமிச்சாதான் பின்னாடி பெரிய பலன் தரும். அதுக்கு இப்பயே ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். சோமுக்கு எக்காரத்து கொண்டும் அந்த ஜமீன்தாரர் அப்படி என்னை பேசிட்டாருங்கிற விஷயம் தெரியக்கூடாது. தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவான். அதை எப்படியாவது மறைச்சே ஆகணும். நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இல்லை போன ஜென்மத்துல பண்ண கெட்டதா என்னன்னு தெரியல. இப்படி என் குடும்பத்தை வந்து போட்டு பாடா படுத்துது. அந்த ராயன் மரத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு பார்த்தா அடுத்து இந்த ஜமீன்தாரர், இவருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் அந்தஸ்து என்ன, என் அந்தஸ்து என்ன? ஆஹ் அவ்வளோ பெரிய மனுஷன் என்கிட்ட வந்துட்டு இப்படி வந்துட்டு போட்டி போடுறாரு. என்ன பண்றது, எல்லாம் கால கொடுமை. அவருக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு என்னையெல்லாம் வந்துட்டு ஒரு பொருட்டா வந்துட்டு நினைச்சுக்கிட்டு இப்படி பண்றாரு. என் பையனோட வாழ்க்கையில எங்கே ஏதோ பண்ணிடுவாரோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு நாளும் பயமா இருக்கு. மடியில நெருப்பு கட்டிட்டு அலையிற மாதிரியே இருக்கு. ஆஹ் எந்த நேரம் அவனுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுவானோன்னு சொல்லிட்டு வேற நான் வந்துட்டு யோசிக்க வேண்டியதா இருக்கு. இதுவே ஆஹ் இவர் வந்திருக்கனால கொஞ்சம் நம்ம சைடு எதுவும் வரமாட்டான்னு சொல்லி நம்பலாம். இந்த பெரியவரையும் நம்ம பார்த்துக்கணும். ஆஹ் நாளுக்கு நாள் கடமைகளும் அதிகமாகுது, பிரச்சனைகளும் அதிகமாகுது. என்ன பண்றது? இதெல்லாம் நினைச்சு ஆனா மனத்தை தளரக்கூடாது. வாழ்க்கைனா இப்போ ஏற்றம் இறக்கம் எல்லாம் வர்றதானே செய்யும். சோமுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நானே இப்படி தோண்டு போய் உட்காரக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இனிமே வந்துட்டு பிரச்சனை இல்லை. சோமுக்கும் ஒரு ஆள் பாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கும், அந்த பெரியவருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்த ஒரு புண்ணியமாவது இருக்கும். ஆஹ் இப்படியே வந்துட்டு வாழ்க்கை வந்துட்டு சுமூகமா போணுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு எப்படியாவது சோமு ஒரு நல்ல இடத்துக்கு படிக்க வச்சு நல்ல ஆளா ஆக்குற வரைக்கும் இந்த மாதிரி சுமூகமா இருந்தா நல்லா இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது.
சரி, இந்த வீட்டை விட்டு காலி பண்றதா எப்போ இருக்கீங்க? உங்க விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆ இனிமே இருக்க விடுவேன்னு நினைக்கிறீங்களா? நடக்கவே நடக்காது. எங்க அப்பாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு எங்கேருந்து தான் வரீங்களோ தெரியல. அவர் உங்களுக்குலாம் என்ன பாவம் பண்ணாரு?
என்னப்பா ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை துரத்துற? ஆட்டம் ஆரம்பிச்சு இனிமேதான் சூடு பிடிக்க போது இந்த நேரம் பார்த்து என்னை துரத்திக்கிட்டு இருக்க. என்ன என் மேல பயமா? எங்க நீ போய் உங்க அப்பாட்ட சொல்லி என்னை துரத்தி தான் பாரேன். <laughs> நடக்கவே நடக்காது. என்னை துரத்துனா மட்டும் இப்பதான் வந்துட்டு சூடு பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள துரத்தணும் துரத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆஹ் என்னை துரத்திட்டா மட்டும் இந்த பிரச்சனை நிக்க போதா? எனக்கு பின்னாடி நான் போனா எனக்கு பின்னாடி இன்னும் ஆயிரம் பேர் வருவாங்க. என்ன பண்ணுவா இந்த குட்டி வாண்டா இருக்கி, நீ என்ன பண்ண முடியும் உன்னால?
என்னால என்ன பண்ண முடியுமா? இப்படிதான் வந்துட்டு அந்த ராயனும் மருதும் நினைச்சிட்டு இருந்தான். கடைசியில என்ன நடந்துச்சுன்னு தெரியும் தானே? அதோட ரெண்டு மடங்கு தான் உங்களுக்கும் நடக்கும். உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே உங்களை விடுறேன். நீங்களா நாங்களா பாத்துடலாம். நான் வந்துட்டு பார்க்க தான் குட்டி, ஆனா எனக்கு இருக்கிற மூளை கடவுள் புண்ணியத்துல எவ்வளவு பெருசா கிடைச்சிருக்கு தெரியுமா? கடுகு சிரித்தாலும் காரு குறையாதுங்கிறத நிரூபிச்சு காட்டுறேன், பார்க்கலாம். ஒத்தைக்கு ஒத்த மோத நான் ரெடி. உனக்கு பின்னாடி உள்ள கூட்டத்தை கண்டுபிடிச்சு அடியோட அடிவேர் வரைக்கும் வெட்டலை என் பேரு சோமு இல்லை.
நல்லா வசனம்லாம் நல்லா தான் பேசுற. இந்த தடவை உன்னோட பாச்சா எங்கள்கிட்ட பழிக்காதுப்பா. நாங்க ஒரு பெரிய கூட்டம். உன்னால இந்த கூட்டத்தை என்ன ஆனாலும் அசைக்க முடியாது. <laughs> உனக்கு எங்களுக்கு எதிராக நிரூபிக்க ஒரு ஆதாரம் கூட கிடையாது. போன தடவை அப்படி இப்படி ஏதோ சொல்லி அந்த பஞ்சாயத்துல ஜெயிச்சிட்டேன். இந்த தடவை ஆதாரமே கிடைக்காத அளவுக்கு நான் உன்னைய பாரு என்னென்ன ஆட்டம் காட்டுறேன்னு. <laughs>
என்னதான் நீங்க ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் என்னோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி நீங்களாம் வந்துட்டு முட்டை தான். இந்த ஒரு புத்திசாலிக்கு முன்னாடி பத்தாயிரம் முட்டாள்கள் இருக்கிறதுக்கு தான் சமம். நீங்களே பாரேன், நீங்க விரிச்ச வலையில நீங்களே சிக்கி நீங்களே வந்துட்டு இந்த ஊர் முன்னாடி அசிங்கப்பட போறீங்க. எங்க அப்பாவை வந்துட்டு அசிங்கப்படுதுன்னு நினைச்ச உங்க கூட்டம் அப்படிதான் மாட்ட போகுது இந்த ஊர் முன்னாடி.
அப்படியா? பார்க்கலாமா? நாங்களாம் ஒரு தடவை தான் சிக்குவோம், எல்லா தடவைலாம் சிக்க மாட்டோம். என்ன ராயனையும் மருதியும் மாட்டி விட்டுட்டா நீ என்ன பெரிய பிஸ்தான்னு நினப்பா? வயசுக்கு தகுந்த பேச்சு பேசுப்பா சோம்பு தம்பி. அளவுக்கு மீறி போனோன்னா வச்சுக்கவேன் உனக்கே வந்து நீ பண்றது விஷமா மாறிடும். நீ என்னென்ன அழிச்சனா விட்டுருவாங்களா? என்ன மாதிரி பத்தாயிரம் பேர் முளைச்சு வருவாங்க. நல்லவனா இருக்கிறதுல இந்த காலத்துல வந்துட்டு சரியா இருக்காதுப்பா. உங்க அப்பா ஒழுங்கு மரியாதையா நல்லபடியா பொழைச்சு போக சொல்லு. இப்படிதான் வந்துட்டு பண்ணுவேன்னு சொன்னா வச்சுவேன் அடுத்தடுத்து பிரச்சனை உங்களுக்கு தான். என்ன மாதிரி ஆயிரம் பேர் வாழ்க்கையில வரதான் செய்வான். ஆயிரம் பேரையும் நீ கூட இருந்து நீ இந்த மாதிரி தான் வந்து உங்க அப்பாவை பாதுகாத்துட்டு இருப்பியா? முடியாதுல்ல. எல்லா இடத்துலயும் உங்க அப்பாவுக்கு உன்னால கூட இருக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கோப்பா தம்பி.